तो घर था। जैसी सुंदर थी वो बस्ती, वैसा वो घर भी सुंदर था। देश बदेश लिए फिरता हूँ, अपने दिल में उसकी कथाएं। मेरे मन में आन बसी है, तन मन धन जिसके अंदर था। अपने देश में अपनी बस्ती में एक अपना भी तो घर था।
இறைவனுடைய இருப்பிற்கான முதல் சான்றாக திருக்குரான் கூறுவது, அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், கது அஃப்லஹ மன் தஸக்கா வஸக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைருன் வ அப்கா இன்ன ஹாஸா லஃபி ஸுஹுஃபில் ஊலா சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா. கது அஃப்லஹ மன் தஸக்கா, எவர் தனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தி இருக்கின்றாரோ நிச்சயமாக அவர் வெற்றி பெற்று விட்டார். ஃபஸக்கரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, நான் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி விட்டேன் என்று வெறும் வாதம் மட்டும் அவர் செய்வதில்லை, மாறாக அவர் தன்னுடைய இறைவனை எப்போதும் நினைவு கூறக்கூடியவராக இருப்பார். ஃபசல்லா, எப்போதும் அவர் தொழுகையை பேணக்கூடியவராகவும் இறைவனை எந்நிலையிலும் மறவாமல் அவனை வணங்கக்கூடியவராகவும் அவர் இருப்பார்.
பல் துசிரூனல் ஹயாத்த துன்யா. ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக செயல்படக்கூடியவருடைய நிலை என்னவென்றால், அவர்கள் இவ்வுலக வாழ்க்கைக்கே முன்னுரிமை வழங்குகின்றனர். வல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா. ஆனால் மறுமை நன்மையானதும் என்றென்றைக்கும் எஞ்சி இருக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. பிறகு தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன ஹாதா லஃபி சுஹுஃபில் ஊலா. இதுதான் இதற்கு முன்னுள்ள வேதங்களிலும் ஏடுகளிலும் எழுதப்பட்டிருக்கின்றது. சுஹுஃபி இப்ராஹிம் அவ மூசா, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஏடுகளிலும் இதுதான் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த வசனத்தில் இறை இருப்பிற்கான சான்று எவ்வாறு விளக்கி கூறப்பட்டிருக்கிறது என்றால், மனிதன் தன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை இறைவன் மனிதனுக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். பிறிதோரிடத்தில் அல்லாஹ் இவ்வாறும் கூறுகின்றான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் நன்மை எது தீமை எது என்பதை அவனுடைய உள்ளுணர்வோ அல்லது இறைவன் தன்னுடைய இல்ஹாம் மூலமாக அவனுக்கு தெரியப்படுத்துகின்றான். அதாவது ஒரு மனிதனுக்கு இது நன்மை இது தீமை என்பது அவனுக்கு தெளிவாக தெரிகின்றது. அந்த வழிகளை இறைவன் தெளிவுபடுத்தி இருக்கின்றான் அவனுக்கு. எனவே ஒரு மனிதன் முயற்சி செய்து நன்மைகளை செய்தால் அவன் நல்ல வழியில் செய்கின்றான். அதே சமயத்தில் அவன் தீமையின் பக்கம் சாய்ந்தால் தீய வழியில் செல்கின்றான். அல்லாஹ் இங்கு கூறுவது என்னவென்றால், இஸ்லாத்திற்கு முன்பு தோன்றிய எல்லா மதங்களுடைய வேத நூல்களிலும் குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். அது மட்டுமல்ல, இன்னஹாதா லஃபி சுஹுஃபில் ஊலா, இதற்கு முன்னுள்ள வேதங்களில் ஏடுகளிலெல்லாம் இந்த கருத்தான் கூறப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த விஷயத்தில், அதாவது மனிதனுடைய ஆன்மா தூய்மை அடைய வேண்டும் என்றால் ஒரு இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், அவன் கூறுவதற்கேற்ப செயல்பட வேண்டும் என்ற இந்த போதனை தொன்று தொட்டே தொடர்ந்து இருந்து வரக்கூடிய ஒரு போதனையாக இருந்திருக்கின்றது. ஒரு இறை தூதர் எங்கு அனுப்பப்பட்டாலும் சரி, அவர் சீனாவை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது இந்திய நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது அமெரிக்காவை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது ஆப்பிரிக்க காடுகளில் இருக்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்களாக இருந்தாலும் சரி, போதனைகளாக இருந்தாலும் சரி, அவற்றில் எல்லாம் ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற போதனை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த விஷயத்தில் அனைத்து மதங்களும் ஒற்றுமை ஒற்றுமையாக நிற்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த இறைவனை பற்றிய எண்ணங்களில் அல்லது கருத்துக்களில் அல்லது அவனை அறிமுகப்படுத்துவதில் வெவ்வேறான கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம். அது ஒரு புறம் இருந்தாலும் இறைவன் இருக்கின்றான் என்ற விஷயத்தில் யாருக்குமே எந்த முரண்பட்ட கருத்தும் இல்லை. ஆக இதனை திருக்குரான் இறைவனுடைய இருப்புக்கு ஒரு சான்றாக கூறுகிறது. அதாவது உலகில் நன்மைகள் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால், தீமைகள் அழிந்து போக வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி ஒரு இறைவன் மீது உள்ள நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதாகும். எனவே இத்தனை இறை தூதர்கள், இத்தனை வேதங்கள் கூறக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் நம்பாமல் எவ்வாறு இருப்பது? ஒருபுறம் ஒரு அமெரிக்காவை, ஒரு ஒரு மாபெரும் கண்டத்தை ஒரு மனிதன் கண்டுபிடித்தான் என்பதை நாம் சென்று பார்க்காமலே அதை நம்புகின்றோம். லண்டன் என்ற ஒரு மாநகர் இருக்கிறது என்பதை லண்டன் போய் வந்தவர்கள் கூறுவதை கேட்டு நாம் நம்புகின்றோம். உலகின் பல்வேறு இடங்கள் இருக்கின்றன. சில இடங்களில் மனிதன் வாழாத பகுதிகள் எல்லாம் இருக்கின்றன. அதையெல்லாம் ஆய்வு செய்து மக்கள் வந்து கூறுகின்றார்கள், இங்கு மனிதன் வாழவே முடியாது, அதை நாம் நம்புகின்றோம். இவற்றையெல்லாம் நம்பக்கூடிய நாம் இத்தனை இறை தூதர்கள், இத்தனை இறை நேசர்கள், இத்தனை மகான்கள் இந்த உலகில் வந்து ஓர் இறைவன் இருக்கின்றான் என்ற கருத்தை கூறுவதில் எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கின்றார்கள். எல்லா மத வேத நூல்களிலும் அந்த இறைவனை பற்றிய அறிமுகம் காணப்படுகிறது. அதை நாம் நம்ப மறுக்கின்றோம் என்றால் அப்போது நம்முடைய இயல்பில் தான் பலகீனமே தவிர இறைவன் இருக்கின்றான் என்ற கருத்தில் எந்த ஒரு மாற்று கருத்துக்குமே இடமில்லை. மனிதன் அவனை தேட ஆரம்பிக்கவில்லை, அவனை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கவில்லை, அவனுடைய பண்புகளை பற்றி தெரிந்து கொள்ள அவன் ஆசைப்படவில்லை, அவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் கூறுவதை கேட்க அவன் தயாராக இல்லை. எனவே திருக்குரான் இந்த வசனத்தை முதல் ஆதாரம் வகிக்கின்றது. அதாவது உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நாடுகளில் இறை தூதர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்கள், அவர்கள் கூறிய கருத்துக்கள், அவர்கள் மக்கள் மத்தியில் எடுத்து வைத்த அந்த இறைவன், அதை பற்றி நாம் பார்க்கும்போது அனைவர் கூறுகின்ற அந்த விஷயத்திலும் ஒற்றுமை இருக்கின்றது. அந்த இறைவனை எந்த பெயரில் அவர் அழைத்தாலும், காட் என்று கூறினாலும், பரமேஸ்வரன் என்று கூறினாலும், வாஹி குரு என்று கூறினாலும், அல்லது வேறு எந்த பெயரை கொண்டு அவர்கள் அழைத்தாலும், நம்மை படைத்த ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற கருத்தில் இத்தனை மதங்களும் இத்தனை இறை தூதர்களுடைய கருத்துக்களும் மகான்களின் கருத்துக்களும் இறைநேசரின் கருத்துக்களும் ஒருமித்து காணப்படுகின்றன.
இந்த நிலையானது நிச்சயமாக நம்மை படைத்த இறைவன் இருக்கின்றான் என்பதை கண்டிப்பாக நம்ப வேண்டும் என்று மனிதனை மனிதனுக்கு அது வழிகாட்டுகிறது. அவ்வாறு அவன் நம்பவில்லை என்றால் மற்ற எவற்றின் மீதும் அவன் நம்பிக்கை கொள்ளக்கூடாது. எதையெல்லாம் அவன் பார்க்கவில்லையோ, எந்த நகரத்தை பற்றியெல்லாம் அவன் எதையுமே கே கேள்விப்பட கேள்விப்பட்டவுடன் நம்புகின்றானே, அதையும் அவன் கைவிட வேண்டியது வரும். ஏனென்றால் இறைவன் இருக்கின்றான் என்பதையும் அவன் கேள்வித்தான் படுகின்றான். முதலில் இறை நேசர்கள் மூலமாக, இறை தூதர்கள் மூலமாக முதலில் செவிவழி செய்தியாகத்தான் அது வருகிறது. ஆனால் அந்த இறைவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் என்னென்ன வழிமுறைகளை கூறுகின்றார்களோ, உதாரணமாக இப்ப லண்டனுக்கு போகணும்னா போக வேண்டும் என்றால் அதற்கு பாஸ்போர்ட் தேவை, விசா தேவை, பிறகு பிறகு அதற்குரிய என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்குமோ அதை கடைபிடித்தால் தான் லண்டன் செல்ல முடியும். அதே போன்று ஒரு இறைவன் இருக்கின்றான் என்பதை செவிவழி செய்தியாக மட்டும் கேட்காமல் அந்த இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக இறை தூதர்கள், மகான்கள், இறை நேசர்கள் என்னென்ன விஷயங்களை கூறியிருக்கின்றார்களோ அதை ஒரு மனிதன் பின்பற்றி நடக்கும் போதுதான் இறைவன் அவர்களுக்கு தெரிய வருகின்றான். அப்ப இறை தூதர்கள் இறைவனை காட்டக்கூடிய அந்த கண்ணாடியாக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் என்ன செயல் திட்டத்தை நமக்கு வகுத்து தருகின்றார்களோ அதன் மூலம் நீங்கள் இறைவனை அடைய முடியும், இறைவனை அடையக்கூடியவர்களாக மாற முடியும். ஆனால் எவர் இவ்வுலக வாழ்விற்கு முன்னுரிமை கொடுப்பார்களோ, மறுமையை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் கிடைப்பான் என்று நம்மால் கூற முடியாது. ஏனென்றால் மறுமை என்று ஒன்று உண்டு, அங்கு நாம் இறைவனிடம் பதில் கூறியாக வேண்டும் என்ற சிந்தனை வரும்போதுதான், பிறகு இந்த உலக இந்த உலக வாழ்க்கைக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது என்ற சிந்தனை வரும்போதுதான். அதை ஒரு இறை தூதர் சொந்தமாக கூறவில்லை, அவர் இறைவன் தன்னிடம் கூறியதாக கூறுகின்றார். அந்த கருத்துக்கள் உலகில் பரவுகின்றன, அந்த கருத்துக்கள் உலகில் வெற்றி பெறுகின்றன. இவற்றையெல்லாம் வாழையடி வாழையாக மனிதன் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். பிறகும் ஒரு இறைவன் இருக்கின்றானா என்று அவன் கேட்டால் அது அவனுடைய இயல்பிற்கு மாற்றமான, அவனது மனசாட்சிக்கு மாற்றமான கேள்வியாக இருக்கிறது. எனவே இறை தூதர்களுடைய ஒருமித்த கருத்து, அவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த காலத்தில் வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இறைவன் இருக்கின்றான், அவனை அடைவதற்கு இன்னென்ன வழிகள் மூலமாகத்தான் அடைய முடியும் என்ற கருத்தை அவர்கள் கூறுவதால் நிச்சயமாக ஒரு இறைவன் இருக்கின்றான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியுது தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்லது மனித இயல்புக்கும் ஏற்ற விஷயமாக இருக்கிறது என்பதை திருக்குரானிலிருந்து நாம் முதல் ஆதாரமாக பதிவு செய்கின்றோம்.